வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலேருந்து உங்கள் வேந்தன் ஆட்டோ உரிமையாளர். இந்த இடத்துக்கு என்ன பதிவுக்காக வந்திருக்கேன்னா, சிவன் கோயிலிருந்து ஏவிடி மண்டபம் நாடக தெப்பத்தில் அந்த இடத்துல கட்டாகி ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோடு. எப்படின்னா பசங்கள்லேருந்து பேரண்ட்ஸ் வரைக்கும் இந்த பக்கம்தான் ஸ்கூல் பிள்ளைங்களை கூப்பிட்டுக்கிட்டு எஸ்பிகே ஸ்கூலுக்கு வராங்க. அப்படி நேரத்தில் வந்து இந்த கடைகள்லாம் வந்து ஆள் நிற்கிறவங்கெல்லாம் ஸ்கூல் டைமில் வந்து நடுவில் நிற்கிறாங்க. அதனால எங்களால் போக முடியல, வர முடியல. ஆடு மாடுலாம் வேறு இது பண்ணி கொஞ்சம் டிராஃபிக் ஆகுது ஸ்கூல் டைமில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி பசங்கள்லாம் இந்த இடத்துல இந்த பள்ளத்தில் விழுந்து எந்திரிச்சு போயிட்டுருக்காங்களாம். இந்த சமமாக இல்லாதனால இந்த இடத்துல இந்த கடை இருக்குல்ல, அதனால் வண்டிகள்லாம் நிற்கிது. இந்த இடத்துல ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கடைக்காரவங்க கொஞ்சம் இந்த ஸ்கூல் டைமில் அவங்களுக்கு பிள்ளைங்களுக்கும் வர பேரண்ட்ஸ்களுக்கும் இந்த ஆட்டோக்காரங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் வழி விடுங்க. இல்லை அப்படின்னா நகராட்சி சம்மந்தப்பட்டவங்க இந்த பக்கம் கொஞ்சம் கண்டிப்பாக பாருங்கள். ஒரு சில நேரம் எப்படின்னா சண்டை போடுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. ஆமாம், இதை கொஞ்சம் அந்த நேரத்தில் ஸ்கூல் டைமில் அந்த 8 மணிலேருந்து அந்த 8:30 வரைக்கும் கூட பார்த்தா கூட நல்லாயிருக்கும். கமாண்டில் ஊருக்கு இந்த சம்மந்தப்பட்டவங்க ஏதாவது இதில் ஏதாவது பாதிக்கப்பட்டவங்க 2-3 பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்கள தவிர வேறு யாராவது சொல்லணும்னா கண்டிப்பாக கமாண்டில் சொல்லுங்கள். இது சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர் உங்களுக்கு நண்பராக இருந்தால் கண்டிப்பாக ஸ்ட்ரைட்டாக பேசி தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.